இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, கற்கால மனிதர்கள் இந்த இடத்துல வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த பாறை தீட்டின இடத்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கற்கால கருவிகளை தீட்டின இடம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு இடங்கள், அதாவது கற்கால கருவிகளை தீட்டுவதற்காக இந்த பாறை இருந்துன்னு இருக்குது. இது இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த ஆயுதங்கள் பயன்பாட்டில் இருந்துன்னு இருக்குன்னா, அதாவது வேட்டையாடுவதற்கும் மரம் வெட்டுவதற்கும், அதாவது இந்த கற்கால கருவிகள் இருந்துன்னு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடத்த, அதாவது கற்கால கருவிகளை கூ கூத்திட்ட இடத்த தான் இப்போ நீங்கள் பார்க்குறது.